மயிலாடுதுறையில் நடைபெற்ற முன்னாள் இராணுவத்தினர் நலச்சங்க ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் இராணுவத்தினர்களின் குடும்பங்கள் மருத்துவ சிகிச்சை பெற வெளி மாவட்டங்களுக்கு செல்ல வேண்டியிருப்பதால் மயிலாடுதுறையில் வசதி ஏற்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றம். மயிலாடுதுறையில் முன்னாள் இராணுவத்தினர்கள் நலச்சங்க ஆலோசனைக் கூட்டம் திருவிழந்தூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தலைவர் மூர்த்தி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் mayiladuthurai மாவட்டம் உருவாக்கப்பட்டு 3 ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையில் இந்த மாவட்டத்திற்கு என்று தனியாக முன்னாள் படைவீரர்கள் நல அலுவலரை நியமிக்கவும், அதற்கான அலுவலகம் அமைத்து கொடுக்க மாவட்ட ஆட்சியரை கேட்டுக்கொள்வது, பென்ஷன்தாரர்கள் குறைதீர் கூட்டம் ஆண்டிற்கு 3 முறை மயிலாடுதுறையில் நடத்த கேட்டுக்கொள்வது, முன்னாள் இராணுவத்தினர்கள் அவரது குடும்பத்தினர் மருத்துவ சிகிச்சை பெற கும்பகோணம், நாகப்பட்டினம் போன்ற ஊர்களுக்கு செல்ல வேண்டியிருப்பதால் மயிலாடுதுறையில் அவர்கள் சிகிச்சை பெறுவதற்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும், முன்னாள் படைவீரர்களுக்கான கேண்டீன் மயிலாடுதுறையில் தொடங்க ஏற்பாடு செய்ய வேண்டும் போன்ற பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.